அவள் தன் பணிப்பெண்களான அமண்டா மற்றும் லின் யுயே ஆகியோருடன் மிக நல்ல நண்பர்களாக இருந்தாள். படத்தில் அவர்களுக்கு குறைவான நேரமே காட்டப்பட்டாலும், முதலாளி பணியாளர் என்ற உறவையும் தாண்டி அவர்களுக்குள் ஒரு வலுவான கூட்டணி இருந்ததை நம்மால் உணர முடிகிறது. அமண்டாவும் லின் யுயேவும் ஆலிஸின் ரகசியத்தை இறுதி வரை வெளியிடவே இல்லை. இது வெறும் விசுவாசம் மட்டுமல்ல, பெண்களாக ஒருவருக்கொருவர் அளிக்கும் பாதுகாப்பின் வெளிப்பாடாகவும் இருக்கிறது. படத்தின் இறுதியில் மாயாஜாலக்காரர் ஜின் லின்ஃபு பல திரைப்படக் கருவிகளுடன் தன் நாட்டிற்குத் திரும்பும் கப்பலில் ஏறுகிறார். எதிரியின் பலத்தைக் கொண்டே அவனை வீழ்த்துவேன் என்று அவர் கூறுவார். என்னைப் பொறுத்தவரை உண்மையான வலிமை என்பது தன் கடந்த கால பலவீனங்களை ஏற்றுக்கொள்வதில்தான் இருக்கிறது. அதுபோலவே டாங் டான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து திரைப்படம் சீனர்கள் சந்தித்த.